MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி neeya naana ப்ரோக்ராமில் அயல்நாட்டில் புலம்பெயர்ந்து வாழ்ந்த தமிழர்களோட பிள்ளைகள், அவங்களோட வாரிசுகள் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமான, ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி. இந்த சமயத்தில் நம்ம வந்து புலம்பெயர் தமிழர்களை பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம். இதை பற்றி பேசுறதுக்காக நம்மள்ட்ட ஒரு கெஸ்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க, திரு Sowri Rajan அவர்கள். இவர் அடிப்படையில் தொழிலதிபர், மிகப்பெரிய தமிழ் ஆர்வலர். அது மட்டும் இல்லாத கணினி தமிழ் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முன்னோடியான ஒருத்தர். இதை பற்றியெல்லாம் பேசவும் எழுதவும் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாரு. வணக்கம்.
வணக்கம். முதல்ல நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு புலம்னா என்னன்னு தெரியாது, அதான் பிரச்சனை. புலம்ன்றது சொந்த நிலம். நிலத்திலிருந்து அவங்க தங்களுடைய சொந்த இடத்திலிருந்து பிழைப்புக்காகவோ அல்லது சூழல் கருதியோ வாழ முடியலன்ற காரணத்துக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளி வெளி நாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போய் சேர்றவங்க அத்தனை பேரும் புலந்த பெயர் தமிழர்கள் தான். அதனால் அந்த வகையில் பார்த்தோம்னா தமிழர்கள் புலம்பெயர்ந்து உலக நாடுகள் அத்தனையில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளுக்கு மேலே வாழுறாங்க. அப்படி வாழ்ந்தாலும் தொடர்பற்று போன அந்த புலம்பெயர் தமிழர்களை மட்டும் முக்கியமாக நம்ம இப்போ இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லேயுமே தமிழ் தமிழ்ன்றது ஒரு முக்கியமான மொழி. தமிழர்கள் வந்து குறிப்பிடத்தகுந்த அளவில் பத்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க மலேசியாவில், ஒரு லட்சம் பேர் இதில் சிங்கப்பூரில் இருக்காங்க. அதை தாண்டி எடுத்து பார்த்தோம்னா இந்த கிழக்கில் பார்த்தோம்னா இந்தோனேஷியாவில் போயிருக்காங்க, வியட்நாமில் இருக்காங்க. ஆனால் அதோட தாண்டி இன்னும் கொஞ்சம் போனோம்னா ஃபிஜி தீவு வரலையும் இருக்காங்க. ஃபிஜி தீவுன்றது கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவினுடைய பக்கத்தில் இருக்குது. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பயணத்தில் போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபிஜி தீவு விமான பயணத்தில் அந்த க ஒரு ஒரு தனித்த தீவு. அந்த ஃபிஜி தீவில் கரும்பு தோட்ட தொழிலாளருக்காக போனவங்க பிரிட்டிஷ் காலத்தில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் ரப்பர் தோட்ட தொழிலுக்காக போனாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலேயே மலையக பகுதிக்கு நுவரெலியா, கண்டி, பதுளை, ஹட்டன் அப்படின்னு பல பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகள் முழுக்க அதை வந்து மத்திய மாகாணம்னு சொல்லுவாங்க. அந்த மத்திய மாகாண பகுதிகளில் குடியேறினவங்க அது பதினஞ்சு லட்சம் பேர் தமிழர்கள் இருந்தாங்க. இப்போ இன்னும் கூடுதலாக தான் இருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு லட்சம் தமிழர்களை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எடுத்துக்குது, சாஸ்திரி சினிமா ஒப்ப ஒப்பந்தம்னு சொல்லி அதை எடுத்துக்கிறாங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர் அங்கேயே குடியுரிமை கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து நாடற்றவர்கள், இந்த உலகத்திலேயே நீங்கள் பார்க்க முடியாது நாடற்றவர்கள் அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தவங்க இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாட்டில் இருப்பாங்க. ஆனால் இலங்கையில் ஒரு நாடற்றவர்கள், அவங்க இலங்கை குடியுரிமையும் கிடையாது, இந்திய குடியுரிமையும் கிடையாது.
இலங்கையில மலையக தமிழர்கள் இருக்காங்க, இலங்கையில வசிச்சுட்டு இருக்காங்க.
இலங்கையில் இருக்காங்க, மத்திய மாகாணத்தில் இருக்காங்க. அதை தாண்டி போனோம்னா ரியூனியன், ரியூனியன்றது ஒரு பிரெஞ்சு காலனி, அதுக்கு கரும்பு தோட்ட தொழிலுக்காக போனாங்க. அதே மாதிரி செஷல்ஸு, சீஷல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சீஷல்ஸ் தீவுகள், அதுக்கு போயிருக்காங்க. மடகாஸ்கர் பக்கத்தில் இருக்குது, அதுக்கு போயிருக்காங்க. அது கென்யாவிலேருந்து. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவினுடைய டர்பன், ஜோகனஸ்பர்க் அந்த பகுதியை சுற்றி மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் குடியேறினாங்க. அது வந்து குடி கூலி தொழிலாளிகளாக போனாங்க. இவங்க எல்லாரும் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்டென்ஜென்ட் லேபர் அப்படின்றது. இன்டென்ஜென்ட் லேபர் அவங்களே விருப்பப்பட்டு ஒப்பந்த கூலிகளாக வந்தவர்னு. எப்போ இது நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்க ஸ்லேவரியே அபாலிஷ்மெண்ட் அப்படின்றதும் ஸ்லேவரி அபாலிஷ்மெண்ட்டுன்னு ஒன்று வந்தது ஆயிரத்தி எட்நூற்றி சொச்சோன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இயர் முப்பத்தி மூணு.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு.
அது முடிஞ்ச உடனே விருப்பப்பட்டவங்கள கூட்டுட்டு போகிறதுன்னு ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. என்ன அதை தான் ஒரு ஒரு ஆப்பிரிக்கன் நண்பர் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கேலியாகவும் கிண்டலாகவும் அல்லது கொஞ்சம் மனசு சங்கடப்படுமா சொன்னார்.
ம்
அது என்ன சொன்னார், நான் வந்து நாங்கள்லாம் அடிமைப்படுத்தப்பட்டு பை ஃபோர்ஸ் நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போகப்பட்டோம். ஆனால் நீங்களே போய் அடிமையாக நம்ம ஒரே இனம் தமிழ் இனம் தான். கேட்கறது கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் ஆமாம் அப்படிதான். நம்மளே வந்து ஏன் நம்ம போனோம் அப்படின்றது அடுத்த பிரச்சனையாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து சவுத் ஆஃப்ரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து ஃப்ரெஞ்சு கயானா, அது போகிற அது அடுத்தடுத்த நாடுகள். அது ஃப்ரெஞ்சு கயானா ஒன்று இருக்குது, அடுத்து பிரிட்டிஷ் கயானான்னு ஒன்று பக்கத்தில், அப்புறம் சுரினாம் கொஞ்சம், அப்புறம் வந்து மேற்கிந்திய தீவுகள். மேற்கிந்திய தீவுகளில் பார்த்திங்கன்னா மார்டினிக், குவாடலூப், அதுக்கப்புறம் பார்படோஸ்லாம் இருந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய க கிரிக்கெட் பிளேயர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காளிச்சரன், அவரும் இந்த தமிழர் வம்சாவளியில் வந்தவர் தான். அவரும் காளிச்சரன் பெரிய கிரிக்கெட் பிளேயர் சொல்லுவாங்க அந்த காலத்தில், சோபர்ஸ் காளிச்சரன் அப்படிலாம் அந்த பீரியடில் இருந்தவர் அவர். ஆக வந்து தமிழர்களுடைய இந்த காலகட்ட பயணம், அதாவது ஒப்பந்த கூலிகளை இண்டென்ஜர் லேபராக போனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிஜி தீவுலேருந்து கிழக்கில் அங்கேருந்து ஆரம்பித்து இது க கரிபியன் தீவு வரலையும் போயிருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் போகிறதுக்கு என்ன காலம் ஆயிருக்கும், ஏன் போனாங்க அப்படின்னு ஒரு சின்ன கேள்வியை கேட்டோம்னா, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒம்பது மாதத்துலேருந்து பதிமூணு மாதம், பதினஞ்சு மாதம், பதினாறு மாதங்க இருக்கும். கப்பல்லே கப்பலில் போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் தங்கி காற்று மாறி திருப்பி, இப்போ மாதிரியெல்லாம் ஸ்டீம் போட்லாம் அந்த இல்லை இல்லையா, அது இப்போனால கப்பலில் போய் காற்று மாறும் தங்கி ஒவ்வொன்றுத்தையும் கொண்டு போகிறது. அப்போ கிட்டத்தட்ட சில நாடுகளுக்கெல்லாம் ஐந்து ஆண்கள் போனாங்கன்னா ஒரு பெண்கள். இப்படி அதெல்லாம் அது தவறான ரேஷியோ தான்.
அது ஏன் அந்த விஷயம் ரொம்ப தவறான விஷயம்.
பட் ஆனால் அப்படி தான் நடந்திருக்கு. பெரும்பகுதி போனவங்க ஏன் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு சாதிய கொடுமை, ஆமாம், அந்த சாதிய கொடுமைன்றது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அதில் முக்கியமாக கலப்பு திருமணம், அந்த சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்தால் ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் இவங்க அப்படியே ஏறி ஓடிடுவாங்க. அதுக்கு கங்காணிகள்னு அங்கே அந்த காலத்தில், கங்காணினா ஓவர்சியர், தமிழில் கண்காணிக்கக்கூடிய ஆள், அதனால் கங்க ஓவர்சியர்ஸ் இருந்தாங்க.
ஆ
இந்த கங்காணின்றவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா இங்கே லோக்கலில் ஏஜெண்ட்டாக இருப்பாங்க. அவங்க அப்படியே பார்த்து நீ வா நீ வா, அங்கே அடி அப்படி இருக்குது, அங்கே ஒரு சொர்க்கம் இருக்குது, அந்த சொர்க்கத்துக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு தான் பல பேர் வந்து திரும்பி நாட்டையே தமிழ்நாட்டையே பார்க்காம இறந்து போனாங்க.
அந்த இன்டென்ஜர் லேபர் வந்து அவங்க வந்து விருப்பப்பட்டு போகல, ஏதோ ஒரு ஏமாற்றப்பட்டு இல்லை வேற ஏதோ சொல்லப்பட்டு தான்.
சட்டத்தில் விருப்பப்பட்டு போனவங்க, மற்றபடி எதுவுமே கிடையாது. அவங்க போன பிறகு என்ன நடக்கணும் வேறு ஒன்றுமே கிடையாது. காலையிலேருந்து மாலை வரலையும் வேலை செய்யணும். அவங்களுக்கு சாங்க தங்குறதுக்கு இடமும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கொடுக்குவோம். கொத்தடிமை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கொத்தடிமைகளை மீட்கிறதுக்கெல்லாம் நம்ம போகிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கொத்தடிமை என்ன போயிடுச்சுன்னா, இங்கேருந்து நாங்கள் கூட்டு போகிறது காலத்தில் இதுக்கு போகிற பயண செலவெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி நடக்கல.
ஆனால் இங்கே ஜாதி ஜாதி ஏற்றத்தாழ்வு மட்டும் தான் அவங்க போகிறதுக்கு காரணமாக இருந்துச்சா?
இல்லை, அது ஒரு காரணம். ஜாதி ஏற்றத்தாழ்வு, தொடர்ச்சி அந்த ப காலகட்டத்தில் வந்த பஞ்சங்கள், அதுக்கப்புறம் இங்கே இந்த எந்த வசதிகளும் இல்லை தமிழ்நாட்டில் விவசாயத்தை தவிர, அதனால் புறப்பட்டு போகலாம். இவங்கள்ட்ட க என்ன ஏன் இவங்களை கே சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கென்யாவில் ஒரு ரயில்வேக்கு பஞ்சாப்லேருந்து ஆளை கூப்பிட்டு போனாங்க போனாங்க இவங்களையும் அதே மாதிரி காடை வெட்டி விவசாய நிலமாக மாற்றி அதில் விவசாயம் பண்ணுறதுக்கு, ஏன்னா கரும்பு விவசாயம் யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் இவங்களை கூப்பிட்டு போகிறாங்க. கரும்பு விவசாயம் ஏன் கேரளாவிலேருந்து கூப்பிட்டு போகலன்னா அங்கே விவசாயிகளே ரொம்ப குறைவு, விவசாய நிலமே குறைவு. அதனால் அங்கேருந்து ரொம்ப பெரிய அளவில் கூப்பிட்டு போகல. தமிழ்நாட்டில் விவசாய நிலமும் விவசாயிகளும் எண்ணிக்கையும் இதுக்காக ஒப்பந்தத்தை கொத்தடிமையாக போகிறதுக்கு உண்டான ஒரு மனநிலையுமே இந்த காலகட்டத்தில் இருந்திருந்து போயிட்டாங்க. போனவங்களுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம வந்து அங்கேயே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை.
திரும்பி வர்றதுக்கு வழி
பதினெட்டு பத்தொம்போது இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பம் வரலையும் இது நடந்துட்டு இருந்தது. அதுலேயும் ஒரு விஷயம், பிரிட்டிஷர்ஸ் வந்து ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அவங்க அவங்க பயங்கர பிரித்தாளும் சூழ்ச்சியில் பெரிய ஆளுங்க இல்லையா? அதனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து ஆட்களை வேலையாக கூலி ஆட்களை கொண்டு போவாங்க. இலங்கையினுடைய வடக்கு பகுதியிலேருந்து அதே தமிழர்கள்லேருந்து படித்த தமிழர்களை கூட்டிட்டு மேனேஜரை கூட்டு போவாங்க. அதாவது கண்காணிகளை கூட்டு போவாங்க, மேனேஜரை கூட்டு போவாங்க. ஸோ நிர்வாகம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் நிர்வாகம் பார்ப்பாங்க. இதுதான் வந்து அவங்க அவங்களே ஆளை வச்சு அவங்களுக்கே நிர்வாகம் பார்த்துக்கிறது.
அவங்க ஆளைய வச்சு அவங்களே
ஸோ இதுதான் வந்து நடந்த விஷயம். ஆனால் இப்படி தான் இருந்தாங்களா தமிழர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டோம்னு வச்சுங்க, இப்படி இல்லை. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த காலம் ஒன்று இருந்தது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோழர் காலத்தில் தென் அமெரிக்காவில் அமே அது மய நாக மயன் நாகரிகத்துக்கே போயிட்டு வந்தாங்கன்னெலாம் தகவல் சொல்கிறாங்க. இந்த தமிழகம்னு சொன்னால் பழந்தமிழகம் வந்து கேரளாவும் உள்பட தமிழ்நாடு கேரளா எல்லாம் சேர்ந்தது தான் பழந்தமிழகம். அதுக்கு அந்த பக்கம் முசிறி, இந்த பக்கம் கொற்கை, காவிரி பூம்பட்டினம், அந்த சங்க இலக்கியத்தெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவ்வளோ அதாவது ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலக நாடுகள் அத்தனையிலிருந்தும் அத்தனையிலிருந்தும் ஆட்கள் வந்து ரோமில், சைனா, சீனத்தில், ஈஜிப்தில் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த நாடுகள் அத்தனையிலிருந்தும் வாணிகம் செய்யறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி பட்டினப்பாலை, பதிற்று பத்து எல்லாத்துலேயும் வந்து நமக்கு செய்திகள் அவ்வளோ கிடைக்குது. மிகப்பெரிய கடலோடிகள் தமிழர்கள். தமிழகத்தினுடைய கரையிலையும் கேரளத்தினுடைய கரையிலையும் உலகத்தில் இருக்கிற பழைய படகுகள் அத்தனை வகையான படகுகளையும் தமிழ்நாட்டில் பார்க்கலாம்.
அந்த கட்டுமரங்கள்
இங்கேருந்து தான் உலகத்துக்கே போச்சு. இது கட்டுமரமாக இருக்கலாம், நாவாய்ன்றது நேவியாக வரும், நேவின்னு சொல்கிறது நாவாய். இப்படி
கட்டுமரம் இன்னமும் கட்டுமரம் தான்.
கட்டுமரம் இன்னும் கட்டுமரம் தான், நே நே நாவாய் தான் நேவி. இப்படி கடல் சம்மந்தப்பட்ட ஆங்கில ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கடல் சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாத்துலேயும் இப்போ தமிழ் தான் வேர் சொல். அது தனி ஆய்வு அரசேந்திரன் நிறைய பண்ணியிருக்காங்க, பேராசிரியர் அரசேந்திரன். ஆக வந்து அப்படி நிறைய செய்திகள் வந்து இருக்குது. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலாக்கா செட்டின்னு மலேசியாவில் இருக்காங்க. அந்த அவங்கெல்லாம் வந்து பதினஞ்சாவது நூற்றாண்டில் இங்கேருந்து தொழில் நிமித்தமாக போய் அங்கே செட்டில் ஆகி அங்கே இருக்கிற மலை பெண்களை கல்யாணம் கட்டி அப்புறம் அது ஒரு தனி இனமாகவே மாறி இப்போ பேர் அதுக்கு மலாக்கா செட்டின்னு பேர். மலாக்காவுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு தனி பகுதியிலே இருக்காங்க, அது மலாக்கா செட்டின்னு. இவங்கெல்லாம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க. ஐ ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறு பரமேஸ்வரவர்மன் ஏதோ அது படித்த ஞாபகம் இருக்குது. ஆக அந்த காலகட்டத்தில் போனவங்க தான் அந்த பகுதியில் செட்டில் ஆனாங்க. இப்படி உலகம் முழுக்க வியாபாரம் நிமித்தமாக போன தமிழர்கள் ஒரு காலகட்டத்தில் பஞ்சத்துக்கும் சாதிய பிரச்சனைகளுக்காகவும் அடிமைகளாகவும் கூலிகளாகவும், என்ன அது சொன்ன போனால் அதான் கூலிமைகள் கூலிகள் தான். ஒரு ஒருத்தருக்கும் கொஞ்சம் கோபமாக சொல்லலாம், பட் இருந்தால் ஆனால் அப்படி தான் கூலி, காலா அந்த ரசத்துக்கு என்ன காலாப்பாணி காலாப்பாணி இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் பேர்.
ஒரு பேர் இருக்கா தமிழர்கள்?
ஆமாம், தமிழர்களை வந்து குறைச்சி சொல்கிறதுக்கு உண்டான பேர்களே இருக்குது. இந்த நாடுகள்லாம் போனவங்க என்ன நடந்தது அப்படின்னு ஒரு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, இந்த நாடுகள் போனவங்கள என்னென்ன சிக்கல்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்பு விட்டு போனது,
ம் முதல்ல ம்
தொடர்பே கிடையாது. பல நாடுகளுக்கு போனாங்க, போனவங்க போனவங்க தான், அவங்களுக்கு நடுவில் எந்த, ஏன்னா அந்த காலத்தில் தொடர்பு வசதிகள் எதுவுமே இல்லை. ஒரு லண்டன்லேருந்து ஒரு செய்தி இங்கே தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னா, இந்தியா இந்தியாவுக்கு வரணும், கல்கட்டாவுக்கோ டெல்லிக்கோ வரணும்னா ஒம்பது மாதம் ஆகும் அந்த காலகட்டத்தில். ஒரு அரசே அரசு செய்தி அனுப்பணும்னா, நீங்கள் ஆப்பிரிக்கா மேப்பில் பார்த்தீங்கன்னா கென்யா இருக்கும். கென்யா கென்யா மடகாஸ்கர்னு ஒரு துண்டாக ஒரு தீவு இருக்கும், பெரிய தீவு பெரிய தீவு. அது பக்கத்தில் கென்யா நாடு, அதுக்கு நடுவில் ஜான்சிபார்னு ஒரு இடம் இருக்கும். அந்த ஜான்சிபார் தீவுகள் வந்து தமிழர்களுடைய, இன்றைக்கி போய் அங்கே போய் பாருங்களேன், அந்த தமிழர்களுடைய, அதாவது அங்கே இருக்கிற மர வேலைப்பாடு, ஜான்சிபாரில் மர வேலைப்பாடு ரொம்ப ஃபேமஸ். வா வாசல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா கூட தெரியும். அதே வேலைப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கும். காரைக்காலில் போனீங்கன்னா காரைக்காலில் இன்னும் தொடர்புகள் இருக்காங்க. சீஷெல்ஸ் தீவுக்கும் ஜான்சிபாருக்கும் இன்னும் தொடர்புகள் இருக்காங்க.
இல்லை, இன்னமும் வந்து தஞ்சாவூர் பக்கம் வந்து மரம் வாங்கணும்னா காரைக்கால் தான் போவாங்க.
என்ன தொடர்புகள் இருக்காங்க, சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருக்காங்க.
காரைக்கால் தான் மரம் வாங்குவாங்க.
ஆமாம், காரைக்கால் போ காரைக்காலினுடைய வீடுகள் எல்லாத்துலேயும் ஜான்சிபாரனுடைய வீட்டினுடைய கதவு இங்கே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இது நமக்கு வந்து தொழில் ரீதியான வியாபார ரீதியான தொடர்புகள் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த காலத்தில் வந்து நன்னம்பிக்கை முனை வழியாக தான் சுற்றி வரணும். நன்னம்பிக்கை முறையாக வர்றதுன்றது பயங்கரமான ரிஸ்க்கு. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். மிக மோசமான ஏரியா அந்த இடம். அது இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப அது. அப்போல்லாம் சூயஸ் கனால்லாம் கிடையாது இல்லையா? அப்போ நான் அங்கேருந்து புறப்பட்டு அப்படி வந்து நன்னம்பிக்கை வழியாக வந்தாங்கன்னா எல்லாம் காற்றுல தான் வரணும். பாய் விரித்து காற்றுல தான் வரணும். காற்றுல வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு இடத்துல வந்து தங்கணும். அப்புறம் காற்று மாறும். அப்புறம் திருப்பி அங்கே அந்த காற்று பிடிச்சிட்டு நேராக வரணும். அந்த மாதிரி ஜாஞ்சிபார்லேருந்து நேராக காற்று பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கொச்சின் கிட்ட வரலாம். அப்புறம் அங்கேருந்து கொச்சின்லேருந்து திருப்பி கொஞ்சம் காலம் நிற்கணும். அதுக்கப்புறம் கோழிக்கோடு, கொச்சின் கோழிக்கோடு அந்த பகுதியை சொல்கிறேன், கோழிக்கோடு அதுக்கிட்ட வரலாம். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் காலம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனீங்கன்னா நாகப்பட்டினம் கிட்ட வரலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு கொஞ்சம் காலம் இருந்து புறப்பட்டிங்கன்னா விசாகப்பட்டினம் போகணும். கலிங்கம், அந்த காலத்து பழைய பேர் கலிங்கம். கலிங்கம்னா துணி, அந்த காலத்தில் துணி வியாபாரம் கலிங்கம்.
ம்.
அங்கேருந்து புறப்பட்டிங்கன்னா திருப்பி காற்று மாறணும். எல்லா இடத்துலையும் காற்று மாறணும். நல்லா நான் வச்சு காற்று மாறணும். திருப்பி புறப்பட்டோம்னா அங்கேருந்து இதுக்கு போகலாம். நக்காவரம் தீவுகள்னு தமிழில் சொல்லுவோம், நிக்கோபார் ஐலண்ட்ஸ்னு இப்போ இப்போ சொல்லிட்டு இருக்கிற அந்த பகுதிக்கு வருவோம். அது ஒட்டி ஒரு பாதை போகும். அது நேராக போட்டிங்கன்னா பினாங் தீவுக்கு போய் சேரும். பினாங் தான் அதுக்கு பழைய பினாங்குக்கு பின்னாடி இருக்கிற பேர் கடார். கடார்னா என்னென்னா கடார், கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான்லாம் ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பேர் உண்டு இல்லையா? அந்த கடார், கெடார் மாநிலம்ன்றது இன்னைக்கு இருக்கிற பேர். அந்த காலத்தில் கடார். அந்த கடாரம் கொண்ட கடாரம் அந்த பகுதிக்கு அந்த பகுதிக்கு போய் சேரலாம். அங்கேருந்து புறப்பட்டு திருப்பி காற்று மாறணும்னா மலாக்கா வருவாங்க. மலாக்காலேருந்து திரு மலாக்கான்றது சிங்க சிங்கப்பூருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மலேசிய பகுதி. சிங்கப்பூர் தீவுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மலேசியா. இந்த அந்த மலாக்கா ஸ்ட்ரைட்டுன்னு பேர் அதுக்கு. அந்த வழியாக தான் போகணும். அதுலேருந்து போனாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கடல் ஏறினாங்க. அதுக்கப்புறம் காற்று மாறிச்சுன்னா தாருசலாம் போவாங்க. தாருசலாம்ன்றது புரூனே. புரூனேன்றது பெரிய தீவு, புரூனே தீவுன்னு. அந்த புரூனே தீவினுடைய தாருசலாமுக்கு போவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தாருசலாம் சுல்தான் பெரிய வசதியானவங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அந்த இடத்துக்கு போவாங்க. தாருசலாமில் வந்து சீனர்கள் வந்து அங்கே வருவாங்க தொழிலுக்கு. பொதுவாக சீனர்களுக்கு நோக்கி இன்னும் இவங்க போகிறதில்ல, அங்கே சீனர்கள் வந்து சேருவாங்க. அப்போ அந்த பண்டமாற்றம்லாம் முடியும். ஒரு ஒரு பகுதியிலுமே வாங்கி விற்று, ஒரு ஒரு பகுதியிலையும் வாங்கி விற்று, இந்த பொருளை அங்கே விற்பாங்க, அங்கே பொருளை எடுத்துகிட்டு இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, அங்கே விற்பாங்க. இப்படி விற்று எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு நாலுலேருந்து ஆறு வருஷம் ஆகும். ஒரு முறை பயணம் போனாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய செட்டியார்கள் அவங்களுடைய பயணம் அதான். அவங்க ஒரு முறை பயணம் போனாங்கன்னா நாலுலேருந்து ஆறு வருஷம் ஆகும்.
வரும்போது பெரும் செல்வத்துறோம்.
ஆமாம், வரும்போது பெருசாக எடுத்துகிட்டு வந்தவங்க இருக்காங்க, இல்லை பட்டினத்தார் மாதிரி மாறினவங்களும் இருக்காங்க.
பட்டினத்தார் பையன் நமக்கு நடந்த கதை அது அது வேற விஷயம். ஆக வந்து மிகப்பெரிய அளவில் உலகம் முழுக்க வணிகம் செய்து காத்த க கடல் ஓடுறது அப்படின்றது தமிழர்களுடைய மிகப்பெரிய பாரம்பரியம்.
பழம்
ஒரு இது உலகத்தை கடல் கடலில் போயிருக்கோம். நமக்கு வந்து கடல் வந்து ஒரு காலமும் நம்ம வந்து பாய்ந்ததும் இல்லை, யோசித்ததும் இல்லை. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ன்றது நம்ம சாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் அதே காலகட்டத்தில் அதுக்கப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் கூலிகளாக உலகம் முழுக்க போடும்போது அது ஒரு மன மன சங்கடமான விஷயம். ஆனால் வேறு வழி இல்லை. அந்த காலகட்டம் அது நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயத்தை ஏற்று தானே ஆகணும். நடந்தது நம்ம என்ன மா மாற்றுவா போகிறோம். அதனால் இந்த தொடர்புகள் விட்டு போகும்போது இந்த தூரம்ன்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அடுத்து ஆனால் எங்கே போனாலும் தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு பண்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே ஒரு சங்கம் வைப்பாங்க, ஒரு தமிழ் மன்றம் ஆரம்பிப்பாங்க, தமிழ் சங்கம்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, ஒரு கோயிலை கட்டுவாங்க. முருகன் முருக வழிபாடு மிக முக்கியமான வழிபாடு தமிழர்களுடைய மத்தியில். அதனால் முருக வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, மதுரை வீரன், கா கருப்புசாமி, இந்த தெய்வங்கள் தான் அங்கே போச்சு. அப்போ என்ன போ அப்படி என்ன போச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆனால்
என்ன பண்ணியிருப்பாங்க?
தெய்வங்கள் போச்சு என்ன பண்ணிருப்பாங்க?
அந்த தெய்வத்தை எப்படி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க?
மண்ணு தான், பிடி மண்ணு தான்.
அவ்வளோதான், புடி மண்ணை எடுத்துக்கிட்டு போயிடுறது. அந்த மண்ணை எடுத்துகிட்டு போனால் தெய்வத்தையே கூட கூப்பிட்டு போகிறப்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அங்கே எடுத்துகிட்டு போய் அந்த மண்ணை போட்டுட்டு அங்கே ஒரு சிலையை வச்சு ஒரு வேலை நட்டு, ஒரு வர கத்தியை நட்டு அந்த கும்பிட ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்படியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த நான் சொன்ன அத்தனை நாடுகள்லையுமே முருக வழிபாடு இருக்குது, மாரியம்மன் வழிபாடு இருக்கும், கருப்புசாமி வழிபாடு இருக்கும், மதுரை வீரன் இருக்கும், வெள்ளையம்மா இருக்கும், பொம்மி இருக்கும், எல்லா இந்த கதைகள் எல்லாமே இருக்கும்.
பெருமாள், விஷ்ணு இந்த வழிபாடெல்லாம்.
அதெல்லாம் பெருந்தெய்வ வழிபாடுகள் வந்து இல்லை, அந்த அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை அந்த காலகட்டத்தில்.
சிவன் ம்
இப்போ வந்து கூப்பிட்டு போகிறவங்களாம் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெங்கடாஜலபதி, பிள்ளையார் இப்போ கோயில் கட்டுறா, இப்போ கோயில் கட்டுறதா இப்போ வசதியான ஐடி ஐடி தமிழர்கள் இருக்காங்களே அவங்கெல்லாம் போயிட்டு வெங்கடாஜலபதி, ஏன்னா அவரு தானே காசு கொடுப்பார்.
தமிழர்கள்.
நான் வெங்கடாஜலபதி, முருகன், முருகன் கூட குறைஞ்சந்தான், வெங்கடாஜலபதி பிள்ளையார் கட்டிகிட்டு இருக்காங்க.